அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் அகனி எஸ் கண்ணன் அவர்கள். இருபத்தி ரெண்டு வருடமாக கிராமத்து பள்ளியில் சிறந்த முறையில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிபவர். இயற்கை மற்றும் சமூக ஆர்வலர். கவிதை, கதை எழுதுவதில் ஆர்வம் மிக்கவர். கலைத்துறையில் ஐந்திற்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றவர். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. நாடு வளரணும்னு நல்லா முழங்குவான், வாக்கு செலுத்தக்கூட தயங்குவான். ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காங்க, நச்சுன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு சென்றியூ கவிதைக்கு இணையாக ரொம்ப நகைச்சுவையோடு எழுதியிருக்காங்க. யாரை பாருங்களேன், நாடு இப்படி இருக்குது, அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் வளரணும், நாடு இன்னும் முன்னேறணும், ஒன்றும் சரியில்லை, இங்கே சிஸ்டமே சரியில்லை அப்படின்னு எங்கே போனாலும் குறை சொல்லிட்டு முழக்கமாக பேசுவாங்க. ஆனால் ஒழுங்காக போய் சரியான நபருக்கு ஒரு வாக்கு செலுத்துறதுக்கு கூட தயங்குவாங்கங்கிறத ஒரு இலைமறை காயாக வைக்காமல் நச்சுன்னு சொல்லிட்டாரு. கவிஞருக்கு வாழ்த்துக்கள், நன்றி.